எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். இன்றைக்கி வந்து சிவப்பிரகாசத்தில் அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வித்யா தத்துவங்களில் அராகம், நியதி, காலம் அப்படிங்கிற அந்த மூன்று தத்துவத்தை பற்றி சொல்கிறாங்க. போன பாடலில் கலை வித்தைகளினுடைய தொழில் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அராகம், நியதி, காலம் அப்படிங்கிற அந்த மூன்று தத்துவங்களை பற்றி இங்கே வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த அந்த இருபத்தி நான்கு ஆன்ம தத்துவங்கள் இருக்கு இல்லையா, அந்த இருபத்தி நான்கு தத்துவங்களுக்கு மேல் அது வந்து இந்த உயிருக்கு உதவும் இருபத்தி நான்கு தத்துவங்கள் ஆன்ம தத்துவங்களாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தத்துவங்கள் அல்லாமல் இந்த உயிருக்கு உதவும் கருவிகளாக ஏழு தத்துவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து அதுக்கு பேர் தான் வந்து இங்கே வித்யா தத்துவம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த வித்யா தத்துவம் அப்படிங்கிறது எங்கேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த பிரகிருதிக்கு மேலே உள்ள, அதாவது அசுத்த மாயையிலிருந்து அவை வந்து தோன்றுகின்றன. இந்த வித்யா தத்துவங்கள் அசுத்த மாயையிலிருந்து தோன்றுவனவாகும். அவை எதெல்லாம் வித்யா தத்துவங்கள் ஏழு. அவை வந்து மாயை, காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன் என்பன. இந்த அசுத்த மாயா இதெல்லாமே அசுத்த மாயா தத்துவங்கள் அப்படின்னு சொல்கிறோம். புருடன் என்பது ஒரு தனி தத்துவம் கிடையாது. மற்ற ஏழும் நமக்கு வந்து வித்யா தத்துவங்களாக இங்கே வந்து சொல்லப்படுது. அந்த வித்யா தத்துவங்களில் தான் இப்போ நம்ம முன்னாடி கலை, வித்தை அப்படிங்கிற அந்த தத்துவங்களுடைய தொழில் பற்றி நம்ம பார்த்தோம். இதில் அராகம், நியதி, காலம் அப்படிங்கிற மூன்று தத்துவங்களை பற்றி நமக்கு இங்கே சொல்ல போகிறாங்க. அதுக்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பேசரிய அராகம் தம் கண்மத்து கீடா பெற்றதனில் ஆசைதனை பெருகுவிக்கும் நியதி தேசமிகும் அரசர் தரும் ஆணை செய்தி செய்தவரை துய்ப்பிக்கும் செய்தி போல நேசமுறு நேசமுறு தம் கண்மம் நிச்சயித்து நிறுத்தும் நிகழ்காலம் கலிகாலம் எதிர்காலம் என்றே ஓசை தர வருங்காலம் எல்லை பலம் புதுமை உருவிக்கும் இறைசக்தி உடனாய் நின்றே அப்படின்னு அவங்க வந்து இந்த பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வித்யா தத்துவங்களில் ஒன்றான இந்த அராக தத்துவமானது ஆன்மாக்கள் தங்களுடைய கண்மத்துக்கு ஈடாக பெற்ற அந்த போகங்களில் ஆசையை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ அந்த ஆன்மா வந்து அனாதியாக இருக்குது. அது எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த ஆன்மாவினுடைய அறிவை வந்து ஆணவ மலம் மறைத்து ஒரு கல் போட அது வந்து ஆன்மா வந்து செயலற்று கிடக்குது. அப்போ இந்த ஆன்மாவை செயல்படுத்தணும், தொழிற்படுத்தணும் அப்படின்னா இப்போ வந்து அந்த ஆன்மாவுக்கு இந்த இறைவன் என்ன பண்ணுறாரு, உயிர்கள் மேல் உள்ள அந்த கருணையினால் அந்த அதுக்கு வந்து அறிவு வளர்ச்சியை உண்டாக்கணும்னு சொல்லி அதை செயல்படுத்த விரும்புகிறாரு. அப்போ அங்கே வந்து அறிவு வளர்ச்சியை உண்டாக்குறதுக்காக தனுகரண புவன போகம் கொடுக்கப்படுது. அந்த மாயையின் வழியே இறைவன் வந்து த தனுகரண புவன போகம், உடல், அப்புறம் வந்து கரணங்கள், அப்புறம் இந்த உலகம், பொருட்கள், இதைத்தான் தனுகரண புவன போகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த நான்குமே கொடுக்கப்பட்டும் இந்த ஆன்மாக்களுக்கு அதில் ஆசை இல்லை. இந்த போகங்களில் ஆசை இல்லைன்னா அது கொடுத்தும் பலன் இல்லை, பயன் இல்லை. அதனால் அந்த இறைவன் அந்த ஆன்மாக்களுக்கு வந்து ஒரு இந்த போகங்கள ஆசையை அதிகப்படுத்துவதற்காக இந்த வித்யா தத்துவங்கள் ஒன்றான அராக தத்துவம் அப்படிங்கிறத ஆன்மாக்களுக்கு கொடுக்குறான். அதை தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. வித்யா தத்துவங்களில் ஒன்றான அராக தத்துவமானது ஆன்மாக்கள் தங்களுடைய கண்மத்துக்கு ஈடாக பெற்ற போகங்களில், ஏன்னா நம்மளுடைய தனுகரண புவன போகமே நம்மளுடைய கர்ம வினைக்கு ஈடாக அதனுடைய அடிப்படையில் அதற்கு ஏற்றாற் போல தான் நமக்கு இந்த தனுகரண புவன போகம் எல்லாமே நமக்கு கிடைக்கிது. அப்போ தங்களுடைய கண்மத்துக்கு ஈடாக பெற்ற அந்த போகங்களில் பொருட்கள், அந்த போகம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இதில் ஆசையை அதிகப்படுத்தும். அப்போ இந்த வித்யா தத்துவங்கள் ஒன்றான அராக தத்துவம் இந்த ஆன்மாக்களில் என்னத்தை அந்த ஆன்மாக்களுடைய ஆசையை போகங்களில் அந்த ஆசையை அதிகப்படுத்தும். அதுதான் அதனுடைய த தத்துவத்தினுடைய வேலையாக இருக்குது. அராக தத்துவமானது ஆன்மாக்களுக்கு போகங்களில் ஆசையை அதிகப்படுத்தும். நியதி தத்துவமானது அரசன் ஒருவன் பிறப்பித்த ஆணையானது ஒரு செயல் செய்தவரை அச்செயலின் பயனை அனுபவிக்க செய்வது போல. அப்போ நியதி தத்துவம் அப்படின்னா என்னென்னு இங்கே ஒரு ஓமையாக சொல்லியிருக்காங்க. இப்போ அரசன் ஒருவன் பிறப்பித்த அந்த ஆணையானது ஒரு செயல் செய்தவரை அச்செயலினுடைய பயனை அனுபவிக்க செய்வது போல. இப்போ ஏதாவது ஒரு குற்றம் செஞ்சிட்டான் அல்லது ஏதோ ஒரு வந்து ஒரு கொலை பண்ணிட்டான், அப்படி ஏதோ ப செய்துட்டான் அப்படின்னா அந்த அரசன் வந்து ஆணை பிறப்பிப்பார். அவருக்கு ஒரு தண்டனையோ சிறை தண்டனையோ தூக்கு தண்டனையோ ஏதோ ஒன்று கொடுப்பாங்க இல்லையா? அப்போ அந்த அந்த அரசன் பிறப்பித்த ஆணையை அந்த செயல் செய்தவரை அந்த செயலுடைய பயனை அனுபவிக்க செய்வது போல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யார் அந்த தப்பை செஞ்சாங்களோ அல்லது அந்த கொலை குற்றங்களை செய்தாங்களோ அவங்க தான் அந்த செயலினுடைய பயனாகி அந்த தண்டனையை அனுபவிக்கணும். அதுதான் நியதி தத்துவம். அப்போ நியதி தத்துவமானது அரசன் ஒருவன் பிறப்பித்த அந்த ஆணையானது ஒரு செயல் செய்தவரை அச்செயலின் பயனை அனுபவிக்க செய்வது போல ஆன்மாக்கள் செய்த கண்மங்களை அவரவர்கள் அனுபவிக்கும்படி நிச்சயம் செய்து நிறுத்தும். இப்போ வந்து என்ன அந்த என்னென்ன கண்மங்களை எந்தெந்த ஆன்மாக்கள் எந்த கண்மத்தை செய்தோ அந்த கண்மத்தின் பயனை அந்தந்த ஆன்மாக்கள் தான் அனுபவிக்கணும். இப்போ அப்படி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ நாம் வந்து நமக்கு வேண்டிய நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சு சுகமான ஒரு க விருப்பமுள்ள அல்லது இன்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி உள்ள கர்மங்களை நம்ம எடுத்துருவோம். அந்த வினை பயனை நம்ம அனுபவிக்க ரெடி ஆயிடுவோம். ஆனால் இறைவன் அப்படி இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு, அவரவர் செய்த கர்மங்களை அவரவர் அனுபவிக்கும்படி தான் அவர் வந்து அதை வந்து துணைப்படுத்துகிறாரு அந்த வினையை. ஓகேங்களா? அதுதான் இங்கே சொல்கிறாங்க. அதாவது அந்த நியதி தத்துவம் அப்படின்னு சொல்லும்போது ஆன்மாக்கள் செய்த கர்மங்களை அவரவர்கள் அனுபவிக்கும்படி நிச்சயம் செய்து நிறுத்தும். இந்த கால தத்துவமானது, அடுத்தது கால தத்துவத்தை சொல்கிறாங்க. முதல்ல அராக தத்துவம். அராக தத்துவம் அப்படின்னு சொல்லும்போது இது ஆன்மாக்களுக்கு அந்த போகங்களில் ஆசையை அதிகப்படுத்தும். ரெண்டாவது என்ன சொன்னாங்க, நியதி தத்துவம். அப்போ அந்த ஆன்மாக்கள் செய்த கர்மங்களை அவரவர்கள் அனுபவிக்கும்படி நிச்சயம் செய்து நிறுத்துறது. அந்தந்த ஆன்மாக்கள் செய்த கர்மங்களை அந்தந்த ஆன்மாக்கள் தான் அனுபவிக்கணும். அதுதான் நியதி தத்துவம். அப்போ அடுத்தது மூன்றாவது என்ன, கால தத்துவம். கால தத்துவமானது இறந்த, நிகழ், எதிர்காலம் என சொல்லப்பட்டு இறந்த காலத்து எல்லையினையும் நிகழ்காலத்து பலத்தினையும் எதிர்காலத்து புதுமையினையும் அது வந்து வரையறுத்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இறந்த காலத்து எல்லையினையும் நிகழ்காலத்து பலத்தினையும் எதிர்காலத்து புதுமையினையும் அது வரையறுத்து நிற்கும். இம்மூன்று தத்துவங்களும் சிவசக்தி உடன் இருக்க நிகழும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ இங்கே கால தத்துவம் அப்படின்னு சொல்லும்போது இந்த கால தத்துவத்தில் என்ன சொல்கிறாங்க, காலம் அப்படிங்கிறது இப்போ நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, காலம் என்பது காலம் என்பது இன்றி எச்செயலும் நடவாது என்பதை நாம் அனுபவத்திலே பார்த்துருப்போம். எதற்கும் காலம் நேரம் வர வேண்டும் என்று மக்கள் பேசிக்கொள்வது அன்றாட நிகழ்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் இங்கே கால தத்துவம். இப்போ எந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கும் இந்த காலம் நேரம் அது வந்தால் தான் அது நடக்கும். அதே மாதிரி தான் கர்ம வினைகளும் எந்த காலத்தில் நமக்கு வரணுமோ, எந்த காலம் வரை அதை நம்ம அனுபவிக்கணுமோ அந்த காலம் வரை அப்போந்தான் அந் அப்போந்தான் அந்த காலம் வந்த பிறகு தான் அந்த வினை பக்குவப்பட்டு அந்த காலம் நமக்கு வந்து வரும்போது தான் அந்த வினை நம்ம வந்து அடையும். அந்த வினையை எவ்வளோ காலம் அனுபவிக்கணும் அப்படிங்கிற கால தத்துவமும் அதில் அடங்கியிருக்கு. அது வந்து அதுக்காக இந்த கால தத்துவம்ங்கிறத இறைவன் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கூட சொல்கிறாங்க. ஒரு பெற்றோருக்கு திருமண வயதில் பெண் இருக்கிறாள். அக்குடும்பத்தில் செல்வத்துக்கு குறைவில்லை, அப்பெண்ணினுடைய அழகுக்கு குறைவில்லை, அப்பெற்றோரின் முயற்சிக்கும் குறைவில்லை. ஆயினும் அப்பெண்ணுக்கு திருமணம் கூடாமலே நாட்கள் செல்லுகின்றன. எல்லோருக்கும் ஒரே கவலை. ஒரு நாள் எதிர்பாராத நிலையில் எதிர்பாராத இடத்திலிருந்து பெண் பார்க்க வருகிறார்கள். அடுத்த சில நாட்களிலேயே திருமணம் இனிதாக நடந்து முடிகிறது. இப்படி நடப்பதை வைத்துத்தான் காலம் வந்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று சொல்லுகிறார்கள். இதனால் எல்லாம் இருப்பினும் செயல் நிகழ்வதற்கு காலம் வேண்டும் என்பது இங்கு தெளிவாகிறது அப்படின்னு கால தத்துவத்தை பற்றி நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க.
ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பழம் மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எல்லா காலத்துலேயும் பூத்து காய்த்து கனிகளை கொடுக்குமா அப்படின்னா அது தர்றது கிடையாது. அவ்வ காலம் வந்தால் மட்டுமே அது காய்த்து பழுத்து அது பயன் தருவதை நாம் வந்து பார்க்கிறோம். அப்போ அதுபோல் ஒருவர் எவ்வளவுதான் முயன்றாலும் அவர் ஈடுபடுகிற செயல் அவர் நினைத்த வண்ணமே நிறைவேறி விடுவது இல்லை. அதற்குரிய காலம் வரும்போதுதான் அக்காரியம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி இதுவரை கூறியவற்றால் கால தத்துவத்தின் இன்றியமையாமை ஒருவாறு நமக்கு விளங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இங்கே வந்து கால தத்துவத்தை பற்றி நமக்கு இங்கே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடுத்த அடுத்து என்ன சொல்கிறாங்க, இந்த அராக தத்துவம் மூன்று தத்துவங்களுமே இப்போ நமக்கு சிவசக்தி உடன் இருக்க நிகழக்கூடியதாகும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அடுத்து இந்த அராக தத்துவம் கண்ம வினைக்கு ஏற்ப இந்த ஆசைகளை உண்டாக்கும். நியதி அவரவர் செய்த கண்மங்களை அவரவரே அனுபவிக்கும்படி செய்யும். எதுபோல என்றால், ஒருவனுக்கு அரசாணை கிடைக்குமானால் அவன் அந்த ஆணையின்படி நின்று அதன் பயனே அவனை நுகர்வது அவனே நுகர்வது போன்றதாகும். கால தத்துவம் உயிர்கள் போகங்களை நுகரும் போது மூன்று காலமென நின்று அது அனுபவிக்க செய்யும் அப்படின்னு வந்து அந்த கால தத்துவத்தை பற்றி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாடலில் அராக தத்துவம், நியதி தத்துவம், கால தத்துவம் அப்படிங்கிற மூன்று தத்துவங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து வித்யா தத்துவங்கள், அசுத்த மாயிலிருந்து கொடுக்கப்பட்ட வித்யா தத்துவங்கள் ஏழு. அதில் வந்து மாயை, காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன் என்பன அப்படிங்கிறத அந்த வித்யா தத்துவம் அல்லது இதுக்கு பேர் அசுத்த மாயா தத்துவங்கள் அப்படின்னு கூட நாம் வந்து இதை சொல்கிறோம். அதுக்கு அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இந்த இது இந்த பாட்டில் வந்து அராகம், நீதி, காலம் மட்டும்தான் நமக்கு இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க. போன பாட்டில் கலை மற்றும் வித்தையினுடைய தொழிலை சொன்னாங்க. இதில் அராகங்கிறது ஆன்மாக்களுக்கு போகங்கள் ஆசையை அதிகப்படுத்தும். நீதி என்பது அந்தந்த ஆன்மாக்கள் செய்த கண்மங்களை அந்தந்த ஆன்மாக்களை அனுபவிக்குது தான் அது வந்து நீதி தத்துவம். காலம் அப்படின்னு இங்கே வந்து சொல்லக்கூடியது அப்படின்னு, அதாவது இந்த இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என சொல்லப்பட்டு அது வந்து அது வந்து வரையறுத்து இப்போ வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி இந்த மூன்று தத்துவங்களை பற்றி நமக்கு இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க masters. Yes masters, thank you masters.